தாலி கட்டின உடனே ஒரு பெண்ணு கழுத்தில் ஒரு இன்பம், அந்த பெண்ணோட தாம்பத்தியம் உறவு கொள்ளும்போது அது ஒரு இன்பம். அந்த பெண்ணோட தாம்பத்திய உறவு கொண்டு ஒரு குழந்தை பிறந்த உடனே இந்த மனைவியும் மறந்து அந்த இன்பத்தையும் மறந்து இந்த குழந்தை மேலே வர இன்பம். இந்த குழந்தைய படிக்க வச்சு அதுக்கு ஒரு கல்யாணம் பண்ணும்போது இன்பம். ஆனால் இதில் எந்த இன்பமும் நிலையான இன்பமே இல்லை. இத்தனை இன்பத்தை பற்றி பேசணும், ஒன்றும் நிலையான இன்பமே இல்லை. ஒரு முதுமை வந்தவுடனே படுத்துக்கின்னு போயிடுறோம். முதுமை வந்தவுடனே எந்த இன்பமும் இவ்வளோ கண்ட இன்பத்தை அந்த முதுமையில் காண முடியாது. அதுக்கு இதுக்கு பேரெல்லாம் ஒரு சிற்றின்பம்னு பேர். ஏன்னா இது வரும் போகும், வரும் போகும். ஆனால் பேரின்பம்ன்றது வராதது, வந்தால் உங்களை விட்டு போகாதது, அதுதான் பேரின்பம். அப்போ மனத்தோடு இருக்கிறது சிற்றறிவு. எப்போ ஒன்றா எதை ஒன்றா நினச்சி ஆனந்தப்பட்டுடும், சந்தோஷப்பட்டுடும், இன்பம் அடைஞ்சிடும். ஆனால் அறிவோடு ஆன்மாவோடு இருக்கிற பேரறிவு வந்து எல்லாத்தையும் கண்டு சந்தோஷப்படல, எல்லாத்தையும் கண்டு இன்பம் அடையிறல. இறைவனை கண்டு மட்டும், தன்னை கண்டு மட்டும் இன்பம்.